இந்த மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வண்டி ஒரு லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட்ல கொடுக்க போறோம். வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. உங்களுக்காகவே இந்த வண்டியை கம்மியான பிரைஸ்ல சொல்லியிருக்கிறோம். அதனால குயிக்கா கால் பண்ணி உங்களுக்கான வண்டியை புக் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட்ல வண்டி கொண்டு வந்திருக்கோங்க. ஆமாங்க, லாஸ்ட் டைம் போட்ட வீடியோல பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட பிரைஸ்ல இருந்து இப்போ போடுற வீடியோல ஒரு லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கும். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலேயே இருக்கும். அப்படி என்ன செலவு பண்ணிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? வண்டி உங்களுக்கு ஃபுல்லாவே பாடி ஸ்டிக்கர் எல்லாமே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, extra mirror, alloy wheel, balloon tyre, இப்படி வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே பயங்கரமா போட்டிருக்காங்க. ஹெட்லைட்லாம் பாருங்க, ப்ரொஜெக்டர் லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கும். ஆடியோ சிஸ்டம் பாத்தீங்கன்னா touch screen Android audio system இருக்கு. அது மட்டும் இல்ல, ஃபுல்லி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே சூப்பராகவே இருக்கு. அது மட்டும் இல்ல, டோர் வைசர் இருக்கட்டும், பாய்லர், அது மட்டும் இல்ல சைலன்சர், இப்படி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, நாலு விண்டோ, பவர் விண்டோ, ரெண்டு ஏர் பேக் வந்துடும் வண்டியில. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியோட டேஷ்போர்டு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட சைலன்சர் பீட்டு முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம். மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல இந்த வண்டிக்கான பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ கொடுக்க போறதே வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டு இன்னுமே கம்மி பண்ணி தரலாம். நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம சந்துவிக்கி கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர் சத்திரம்ங்க. திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.